நாம் நம்ம லைஃப்பில் ஒரு சில பேரை பார்த்துருப்போம், அவங்களால முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே நம்பவும் செய்வாங்க. தற்புகழையும் தற்பெருமையும் அதிகமாக விரும்புகிறவங்களா இருப்பாங்க. நமக்கு கூட சில நேரங்களில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்மளை பெருமையாக பேசிட்டாங்கன்னா நம்ம இல்லாட்டி அந்த விஷயம் நடந்திருக்கவே செய்யாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தாட் வரும்ல. கண்டிப்பாக மனுஷங்களாக பிறந்த எல்லாருக்குமே தற்புகழ்ச்சி மேலே ஒரு சின்ன ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு மனுஷனுடைய வீழ்ச்சிக்கு காரணமே அவனுடைய தற்புகழ்ச்சியும் தற்பெருமையும் தான். பைபிளில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ராஜா நேபுகாத்நேச்சாருடைய அழிவுக்கு காரணமே அவர் மேலே கொண்டு வந்த தற்பெருமை தான். நீதிமொழிகள் 28:25 சொல்லப்பட்டிருக்கு, பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். தன்னம்பிக்கையாக யோசிக்கலாம். ஒரு கடினமான விஷயம் நமக்கு முன்னாடி இருக்குன்னா அதை குறித்து பயப்படாமல், அதை குறித்து எந்த ஒரு கலக்கமுமே இல்லாமல், இதை என்னால் தாண்டி வர முடியும், இதை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் நான் செஞ்சிருவேன், இதெல்லாம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் கூட அவசியம் இல்லை அப்படின்னு எப்போ தற்பெருமையாக நினைக்கிறோமோ அப்போவே அந்த விஷயம் நமக்கு கடினமாகிரும். ஏன்னா நம்மளோட லைஃப்பில் நம்ம கருவில் இருக்கும்போதே நம்ம ஒருத்தரை கண்டிப்பாக டிபெண்ட் பண்ணி தான் இருப்போம். அதுதான் நம்மளுடைய நித்திய தேவன். அவர் தான் நம்மளை ஒவ்வொரு விஷயத்துலையும் அழகாக கைட் பண்ணி கூப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். நம்மளோட லைஃப்பில் இந்த அளவுக்கு நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு முழு முதற் காரணமே நம்மளுடைய தேவன் தான். ஆனால் நம்ம நிறைய நேரங்களில் அதை மறந்துட்டு ஒரு விஷயம் நம்ம வந்து செஞ்சிட்டோம், சாதிச்சிட்டோம்னா அது என்னுடைய பலத்தினால, என்னுடைய முயற்சினால, நான் வந்து அதுக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டேன், அதனால தான் அது எனக்கு நடந்துச்சு, அதனால தான் அது எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி சுயமாக யோசிக்க ஆரம்பிச்சிடறோம். ஆனால் அந்த தாட்லேருந்து ஒரு நிமிஷம் வெளியில் வந்து இது ஏன் எனக்கு நடந்துச்சு, இது எப்படி எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு நாம் யோசிச்சோம்னா அதுக்கான காரணம் நம்மளுடைய தேவனா மட்டும்தான் இருப்பார். நாம் எவ்வளோதான் அவரை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் அவர் நம்மளை தேடி வந்து வந்து இதை செய், இதை செய்யாத, இப்படி பண்ணு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கைட் பண்ணி நமக்கான பெருமைகளை, நமக்கான சக்ஸஸை நமக்கு தேடி கொடுக்க தான் செய்கிறாரு. ஆனால் அதெல்லாம் நாம் நிறைய நேரங்களில் மறந்துடுறோம். இதுவரை அவரை மறந்து நாம் எத்தனையோ காரியங்களில் தற்பெருமையாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ யோசிங்க, நான் பெருநெஞ்சனா இருக்கிறேன்னா இல்லை கர்த்தரை நம்புகிறவனா இருக்கேனா? கர்த்தரை நம்பும் போது தான் நம்மளோட லைஃப்பில் நமக்கான செழிப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ என்னோட லைஃப்பில் எனக்கு கிடைக்கிற எல்லா பெஸ்ட்டான விஷயங்களுமே என்னுடைய தேவன் பரத்துலேருந்து எனக்காக கொடுக்குற ஈவு, மற்றபடி என்னால் எதுவுமே இல்லைன்னு நம்மளை நாமளே தாழ்த்தி இந்த நேரத்தில் அர்ப்பணித்து நம்மளோட வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து நம்மளோட லைஃப் ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோமா?